பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். புனித பெரிய அந்தோணியார் நம்முடைய பங்கின் பாதுகாவலராக இருந்து நம் ஒவ்வொருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதித்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் அவர் கூட இருந்து நம்மை சிறப்பாக வழி நடத்துகின்றார். நம்பிக்கையை அதிகமாக்க வேண்டும் என்று அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஜெபிக்க சொல்லுகின்றார். அவர் வனாந்தரத்திலே சென்று தனிமையான ஒரு இடத்திலே அமர்ந்து ஆண்டவரோடு நேருக்கு நேராக பேசி நம்மை இன்று ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கின்றார். அந்த புனிதர் வழியாக நம்மையும் நம்முடைய ஊரையும் சிறப்பான முறையில் ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்வை புனிதமாக்கி கொள்ள இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், புனித பேதுரு ஆண்டவர் கடலிலே நடப்பதை கண்டு நானும் உம்மோடு கூட நடக்க அருள் புரியும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் அருள் புரிகின்றார். ஆகவே நாமும் இந்த ஜெபத்திலே ஆண்டவரே நானும் உம்மோடு கூட அருள் பெற அருள் புரியும் என்று ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார் நமக்கு நிறைவான அருளை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளில் ஜெபமாலையும் திவ்ய நற்கருணை ஆராதனையும் ஒப்பு கொடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த திருப்பலியிலே நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் ஏற்றுக்கொண்டு நாம் முழு மனதோடு நம்பிக்கையோடு ஆண்டவருடன் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
எல்லா வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
உங்களிடம் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாயையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லா வல்ல இறைவன் நம்மீது இரக்க வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவிலா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, பாலை நிலத்தில் வியத்தகு முறையில் உமக்கு ஊழியம் செய்து வாழ்ந்திட துறவு மடத்து தலைவரான புனித அந்தோணியாருக்கு அருளினீரே. நாங்கள் எங்களை மறுத்து உம்மை அனைத்துக்கும் மேலாக என்றும் அன்பு செய்திட அவரது பரிந்துரையால் எங்களுக்கு அருள் புரிவீராக. உமோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைச்சொற்சுடர் ஒன்று முதல் ஐந்து முடிய. யோவானாகிய நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன, கடலால் இல்லாமல் போயிற்று. அப்போது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிலிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மணமகனுக்கு தன்னையே அணி அணிந்து கொண்டு மகன மண மணமகளைப் போல் அது ஆயத்தமாய் இருந்தது. பின்பு விண்ணகத்திலிருந்து எழுந்து பெருங்குரல் ஒன்று கேட்டேன். அது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவில் உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பர். அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள். கடவுள்தாம் அவர்களோடு இருப்பர். அவரே அவர்களோடு கடவுளாய் இருப்பர். அவர்களுடைய கண்ணீர் அனைத்தும் அவர் துடைத்து விட்டார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து விட்டன என்றது. அப்போது அரியணையில் வீற்றிருந்தவர், இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகின்றேன் என்று கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நீயே எமது வழி, நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா.
நீயே எமது ஒளி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா.
நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள்.
நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள்.
நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையில் பொருளாவாய்.
நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய்.
உனது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெளிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசையா. துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறிவிட தகுமான சூழல்கள்.
துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள்.
நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையில் சுடராவாய்.
நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய்.
உம்மை நாங்கள் போற்றிட, பொய்மை எங்கும் போக்கிட, உண்மையின் இறைவா உனதருள் தாரும். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீ எமது வாழ்வு இயேசையா, இயேசையா, இயேசையா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரே பேசும், அடியவன் நான் கேட்கின்றேன், அடியவன் நான் கேட்கின்றேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவர்.